அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான ரஜப் மாதத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதை தொடர்ந்து தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையுமே கூடுதலான அமல்களை தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதே போல தான் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமல் தான். அதாவது பீரியட்ஸ் டயத்தில் கூட நம்ம செய்யக்கூடிய மாதிரி ஒரு இலகுவான அமல் தான். இந்த அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் இரவில் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஒழு கூட செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். உங்களோட அத்தனை ஆசைகளையும் அத்தனை விருப்பங்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிய பலன் உங்களுக்கு நாளைக்கே கிடைச்சிரும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ரொம்ப குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் பெரிய அமல்கள் செய்ய முடியறதில்ல, ரொம்ப சின்ன அமலாக சொல்லித்தாங்க, அதுவும் பீரியட்ஸில் செய்கிற மாதிரி சொல்லுங்கள், இன்னும் ஒழு செய்யாமல் நம்ம செய்யக்கூடிய அமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவு எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் இந்த ஒரு திக்கரை யார் ஓதி கேட்டாலும் அல்லாஹாலா இதுவரைக்கும் துஆக்கள் கபூலே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குட்டி திக்கரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த திக்கரை நம்ம எதுக்காகெல்லாம் ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்குது. என்னுடைய துஆ கபூலாகுமா இதை ஓதனா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அதனால் நான் அதை முதல்ல சொல்லிடுறேன். உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தது, பண கஷ்டத்தில் நீங்கள் இருந்தீங்க அல்லது கடன் பிரச்சனையில் நீங்கள் தவிக்கிறீங்க அப்படின்னா இந்த திக்ரு உங்களுக்கு பலன் தரும். அல்லாஹ் மறுக்காமல் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் வெற்றியை ஏற்படுத்தி தருவான். செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளிலுமே அல்லாஹ் பரக்கத் செய்வான். இன்னும் இந்த திக்ரை இந்த ரஜபு மாதத்தில் நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் வருடம் முழுவதும் இதனுடைய பரக்கத் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த திக்ரை ஓதன உடனேயே என்ன துவாவை கேட்குறீங்க தெரியுமா? அல்லாஹ்வே இந்த வருடம் முழுவதும் என்னுடைய துவாக்கள் அனைத்தையுமே எனக்கு கபூலாக்கி கொடுத்துரு, என்னோட வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எனக்கு அதிக அளவு உயர்வை கொடு, செல்வத்தில் பரக்கத் செய்ய அல்லாஹ்னு கேட்டுருங்க. இந்த ஒரு துவா மட்டும் கபூலாகிருச்சு அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான் செல்வத்தில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை நம்ம இதுக்காகவும் ஓதலாம்.
இன்னும் நிறைய பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்ந்தா போதும், எனக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த திக்கரை ஓதி பாருங்க. அல்லாஹத்தாலா உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிக அளவில் ஏற்படுத்துவான். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தூரமாயிரும். இன்னும் சிலருக்கு குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, செல்வத்திலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் தான் ஆசைப்படக்கூடிய விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய தேவையாக இருக்கும். இப்போ மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு தொழில் அமையணும், இன்னும் மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணும், ஒரு திருமண வாழ்க்கை அமையணும், மனசுக்கு பிடிச்ச நபர் திருமணம் செய்து கொள்ளணும், இது போல நிறைய தேவைகள் இருக்கும் இல்லையா? அதற்கும் இந்த ஒரு திக்ரு பலனளிக்கும். எனவே இந்த திக்ரை கண்டிப்பாக நீங்களும் ஓதுங்க. இன்னும் சிலருக்கு நம்ம சொல்லிட்டு வந்த எல்லா தேவைகளுமே அவங்களுக்கு கபூலாகி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும், தான் விரும்பக்கூடிய நபரோட அன்பு கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இது இருக்கிறதுலையே பெரிய கஷ்டம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா எல்லாமே இலகுவாக கிடைச்சிரும், ஆனால் நம்ம விரும்பக்கூடியவங்களோட அன்பு மட்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எல்லோருமே உடஞ்சு போயிடுவோம் இல்லையா? இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் 2 நாட்களில் அவங்களோட அன்பை அல்லாஹத்தாலா உங்கள் மேலே காட்ட தொடங்கிடுவான். நீங்கள் அதில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். யாரை நினைத்து ஓதினாலும் அவங்களோட அன்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது எல்லா தேவைகளுமே கபூலாகி நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு அடியாராக வாழலாம். இன்னும் ஈமானோடு அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனை நியமத்துக்களையும் உணர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவானது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மத். இது ஒரு குட்டி செலவாத்து தான். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எங்கள் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது செலவாத்தை பொழிவாயாக. இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இது ரொம்ப பார்க்குறதுக்கு குட்டியாக இருக்கும், ஓதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதற்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அது நமக்கு நடக்குமா? அல்லாஹாலா அத்தனையும் கபூலாக்கி தருவானா? ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமலை தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா செலவாத் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை யார் எப்போது செய்துட்டு கேட்டாலும் அல்லாஹ் துஆக்களை மறுக்கவே மாட்டான்.
இன்னும் சலவாத்தை சாதாரணமாக நினைக்காதீங்க. யார் இந்த சலவாத்தை கையில் எடுக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் அல்லாஹ் விட்டு வைக்கவே மாட்டான். சலவாத்தை எந்நேரமும் சொல்லிகிட்டே இருங்க. ஏன்னா நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சஹாபிக்கு சலவாத்தை எந்த அளவு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது சலவாத்தை உங்களோட வாழ்க்கையாகவே நீங்கள் மாற்றிக்கோங்க, அது இம்மையில் உங்களுக்கு தேவையான அத்தனை விருப்பங்களையும் கபூலாக்கி தரும், இன்னும் மறுமையிலும் உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரும்னு நபி அவங்க நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த செலவாத்தை, இந்த குட்டி செலவாத்தை மட்டும் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா நம்ம எல்லோருமே நாள் முழுக்க நிறைய அமல்கள் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கும். ஆனால் இரவில் தூங்குவதற்கு முன்பாக ஒரு சின்ன அமலாக செய்யணும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதற்கு இந்த ஒரு அமல் பொருத்தமாக இருக்கும். இந்த ஓதி கேட்டால் அல்லாஹ் எதை வேணாலும் தருவான். இதை சில நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க, அதனுடைய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அதற்கு பிறகு நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு குட்டி செலவாத்து என்னோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே இந்த செலவாத்தை 52 முறை நீங்கள் ஓதிட்டு படுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாளைக்கே பாருங்கள், உங்களோட பல தேவைகளை அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.